வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டனில் சீக்கிய இளைஞர் கத்தியால் குத்திக் கொலை, 3 பெண்கள் உட்பட 5 பேர் கைது. அக்டோபர் முதல் ஐரோப்பாவில் தானியக்க குடிநுழைவு முறை தொடக்கம். சுவிஸில் வீடுகளின் விலை 5 வீதத்தினால் அதிகரிப்பு. ரஷ்யாவில் ஆட்சி மாற்றம், கூட்டாளி நாடுகளுக்கு உக்ரைன் அதிபர் வலியுறுத்தல். ரஷ்ய எல்லைக்கு 2 அணுவாயுத நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பி பரபரப்பை ஏற்படுத்திய ட்ரம்ப். சுவிஸ் வங்கிக் கணக்கில் மோசடி, ஆங்கிலேய மாணவனுக்கு சிறை தண்டனை. பிரான்ஸ் புதிய காசா பாலஸ்தீனியர்களை வரவேற்காது, மாணவியால் ஏற்பட்ட சர்ச்சைக்கு பிறகு அரசாங்கம் நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். லண்டனில் சீக்கிய இளைஞர் கத்தியால் குத்தி கொலை, 3 பெண்கள் உட்பட 5 பேர் கைது. பிரிட்டனில் சீக்கிய இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நபர் 30 வயதான குர்முக் சிங் அல்லது கேரி என அடையாளம் காணப்பட்டார். அவர் பிரிட்டன் குடிமகன் ஆவார். ஜூலை 23 கிழக்கு லண்டனில் இல்ஃபோர்ட்டில் உள்ள ஃபெல்பிரிட்ஜ் சாலையில் அவர் கும்பல் ஒன்றால் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. கேரி சம்பவ இடத்திலேயே இறந்ததாக காவல்துறை அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் சந்தேகத்தின் பேரில் அமர்தீப் சிங் என்ற 27 வயது நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அமர்தீப்பை தவிர கேரியை கத்தியால் குத்தியதற்காக மற்ற சிலரும் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் 29 வயதுடைய ஒரு இளைஞர், 29, 30 மற்றும் 54 வயதுடைய 3 பெண்களும் உள்ளனர். கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அக்டோபர் முதல் ஐரோப்பாவில் தானியக்க குடிநுழைவு முறை தொடக்கம். ஐரோப்பிய ஒன்றிய வட்டார நாடுகளை சேராதோருக்கான தானியக்க குடிநுழைவு முறை வரும் அக்டோபர் மாதம் முதல் நடப்புக்கு வரும். இதுவரை ஒத்திவைக்கப்பட்டிருந்த EES என்னும் அந்த முறை அக்டோபரில் நடப்புக்கு வர இருப்பதை ஐரோப்பிய ஒன்றியம் புதன்கிழமை அறிவித்தது. EES முறையை கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் பல நாடுகள் தயார் நிலையில் இல்லாததால் திட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. பயணிகள் ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழைந்து வெளியேறும் தேதிகள் EES முறையில் பதிவாகும். அனுமதிக்கப்பட்ட காலத்துக்கு மேல் தங்குவோர், நுழைய அனுமதி மறுக்கப்பட்டோர் ஆகியோரின் தகவல்களும் இதில் உள்ளடங்கும். பயணிகளின் தகவல்கள், அவர்களின் முக அடையாளங்கள், விரல் ரேகை ஆகியவையும் சேகரிக்கப்படும். EES முறையின் காரணமாக ரயில்கள், கப்பல்கள், விமானங்களில் ஐரோப்பா செல்வோருக்கு காத்திருப்பு நேரம் அதிகரிக்கலாம் என்ற அச்சம் நிலவியது. பின்னர் முறையை கட்டங்கட்டமாக செயல்படுத்த ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் கடந்த மார்ச் மாதம் ஒப்புக்கொண்டன.
சுவிஸில் வீடுகளின் விலை 5 வீதத்தினால் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் வீடுகளின் விலை அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களுடன் ஒப்பிடும்போது இரண்டாவது காலாண்டில் வீடுகளின் விலை 1.9% அதிகரித்துள்ளது. அதே நேரம் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிப்பு 5 வீதமாக இருந்தது என மத்திய புள்ளி விபர அலுவலகம் தெரிவித்துள்ளது. குடியிருப்பு சொத்து விலை குறியீடு வெளியிட்டுள்ள தரவு இதனை குறிப்பிட்டுள்ளது. ஒற்றை குடும்ப வீடுகள் ஆண்டுக்கு 3.9%, பிளாட்டுகள் 6.0% அதிகரித்துள்ளன. அதே நேரத்தில் காலாண்டு அடிப்படையில் மாற்றங்கள் முறையே +1.5% மற்றும் +2.2% ஆகும். ரஷ்யாவில் ஆட்சி மாற்றம், கூட்டாளி நாடுகளுக்கு உக்ரைன் அதிபர் வலியுறுத்தல். ரஷ்யாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த உதவுமாறு தனது கூட்டாளி நாடுகளிடம் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதல் நீண்டு கொண்டே போகிறது. போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்துள்ளன. இந்த சூழலில் இரு நாடுகளும் பரஸ்பரமாக தாக்குதல் நடத்தி வருகின்றன. ஆனால் போரை நிறுத்துமாறு பல்வேறு வழிகளில் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வரும் நிலையிலும் கடந்த சில மாதங்களாக உக்ரைன் மீது ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் தலைநகர் கீவின் மேற்கு பகுதியில் ரஷ்யா நேற்று ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் 6 வயது குழந்தை உள்பட 16 பேர் உயிரிழந்தனர். மேலும் 150 பேர் படுகாயம் அடைந்தனர். இந்த நிலையில் ரஷ்யாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த உதவுமாறு தனது கூட்டாளி நாடுகளிடம் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். பனிப்போர் காலத்தின் ஹெல்சிங் ஒப்பந்தத்தின் 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடந்த மாநாட்டில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், ரஷ்யாவால் போரை நிறுத்த தள்ளி வைக்க முடியும் என்று நம்புவதாக கூறினார். ரஷ்ய எல்லைக்கு 2 அணுவாயுத நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பி பரபரப்பை ஏற்படுத்திய ட்ரம்ப். ரஷ்ய எல்லையில் 2 அணுவாயுத நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் முயற்சிகள் பலனளிக்காததால் ரஷ்யா மீது பொருளாதார தடையை அமெரிக்க அரசு விதித்து வருகிறது. ரஷ்யாவிடம் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகளுக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறது. ட்ரம்பின் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவிடமிருந்து அதிகளவிலான கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்கின்ற காரணத்தினால் இந்தியாவுக்கு 25% வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இந்தியா ரஷ்யா பொருளாதாரங்கள் பற்றி பேசுவதற்கு முன்னதாகவே டெட் ஹேண்ட் எவ்வளவு ஆபத்தானது என்பது பற்றி ட்ரம்ப் யோசித்து பார்க்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் ரஷ்யாவுக்கு 50 நாட்கள் 10 நாட்கள் என கெடு விதிக்கும் விளையாட்டை ட்ரம்ப் விளையாடி கொண்டிருக்கிறார். அவர் 2 விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யா இஸ்ரேலோ ஈரானோ கிடையாது. ஒவ்வொரு இறுதி எச்சரிக்கையும் ஒரு அச்சுறுத்தலாகும். போரை முன்னோக்கி எடுத்து செல்லும். ரஷ்யா உக்ரைன் இடையே அல்ல, அவரது சொந்த நாட்டுடன் என எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யாவின் முன்னாள் அதிபரும் தற்போதைய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வடேவின் அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கும் வகையில் 2 நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவுக்கு பொருத்தமான பகுதிகளில் நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளேன். வார்த்தை மிகவும் முக்கியமானவை, அவை எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சுவிஸ் வங்கி கணக்கில் மோசடி, ஆங்கிலேய மாணவனுக்கு சிறை தண்டனை. சுவிட்சர்லாந்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட ஆங்கிலேய மாணவன் ஒருவருக்கு லண்டனில் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த மாணவன் சுவிஸ் வங்கி வாடிக்கையாளர்களிடம் சுமார் 2.4 மில்லியன் பிராங்கை மோசடி செய்துள்ளார் என சுவிட்சர்லாந்தின் சட்டமா அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு முதல் இந்த குற்றவியல் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. தற்போது 21 வயதான அந்த ஆங்கிலேயர் சுவிஸ் வங்கிகளின் போலி மின் வங்கியின் உள்நுழைவு பக்கங்களை பயன்படுத்தி சுவிஸ் வாடிக்கையாளர்களின் அணுகல் தரவை இடைமறித்து அவர்களின் கணக்குகளை ஹேக் செய்துள்ளார். பல்வேறு கண்டோன்களிலிருந்து 30 மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளன. அந்த நபருக்கு எதிராக பிரிட்டிஷ் அதிகாரிகளால் குற்றவியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பிரான்ஸ் புதிய காசா பாலஸ்தீனியர்களை வரவேற்காது. மாணவியால் ஏற்பட்ட சர்ச்சைக்கு பிறகு அரசாங்கம் நடவடிக்கை. 25 வயது காசா மாணவியால் ஏற்பட்ட யூத விரோத சமூக ஊடக பதிவுகள் தொடர்பான விவகாரம் தெளிவாக விசாரிக்கப்படும் வரை புதிய பாலஸ்தீனர்களை காசா பகுதியிலிருந்து பிரான்ஸ் வரவேற்காது என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். நூர் அத்தல்லாக் என்ற மாணவி 2025 ஆகஸ்ட் 11 அன்று பிரான்சுக்கு வந்தார். அவர் உயர்கல்வி நிறுவனத்தில் சேர திட்டமிட்டிருந்தார். ஆனால் இந்த மாணவி சமூக ஊடகங்களில் யூதர்களை கொல்ல அழைப்பு விடுக்கும் பதிவுகளை மேற்கொண்டுள்ளார். இந்த பதிவுகளை பிரச்சினைகளின் பின்னர் அழித்திருந்தாலும் அவை மீள கண்டுபிடிக்கப்பட்டன. இதனால் அவர் கல்வி நிறுவனத்திலிருந்து நீக்கப்பட்டார். அதிகாரப்பூர்வ நீதிமன்ற விசாரணையை பயங்கரவாதத்தை புகழ்தல், மனித நேயத்திற்கு எதிரான குற்றங்களை புகழ்தல் போன்ற குற்றங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. நிர்வாக விசாரணையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த மாணவியை பிரான்சில் வரவேற்க வழிவகுத்த கண்காணிப்பு பிழைகள் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்படும். அந்த வரம்புகள் திருத்தப்படுவதாகவும் இனி யாரும் காசாவிலிருந்து வர முடியாது எனவும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.